Welcome to MTG stories. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, Maghizh Thirumeni சார் டைரக்ஷனில் அஜித், Trisha, அர்ஜுன், ஆரவ் மற்றும் பலர் நடித்த Vidaamuyarchi படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுளே அஜித் தேட்டர் ஃபுல்லாக தாங்க கத்திக்கிட்டு இருந்தேன் இன்றைக்கி போனப்போ. தேட்டரில் படம் ஆரம்பித்து இந்த சவடிக்கா பாட்டு முடிஞ்சு அந்த அனிருத் பிஜிஎம் வர வரையும் எல்லாம் கடவுளே அஜித்தே அஜித்தே கடவுளேன்ற அந்த ஃப்ரேஸ் தான் எனக்கு காது ஃபுல்லாக எனக்கு கேட்டுட்டு இருந்தது. பயங்கர லவுடாக கத்திக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இது வந்து ஒரு அன்னெசரியான டாபிக் நான் பேசிகிட்டு இருக்கேன். வாங்க கதைக்குள்ளே போவோம், அதாவது ரிவ்யூக்குள்ளே. என்னென்னா படமாக பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு டீசெண்டான படம். நீங்கள் பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லாம் வச்சுட்டு போனீங்கன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் ஆவரேஜாக தெரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் நான் ஒரு எம்டி மைண்டடாக போனேன். ஏன்னா இந்த படம் ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்காங்க. 2023 அந்த வாரிசு படத்தோட இந்த படத்துக்கு பூஜை போட்டாங்க. Vidaamuyarchi படம் வந்து அவர் வந்து கோட்டு முடிச்சு, லியோ முடிச்சு, இப்போ ஜனநாயகனும் முடிக்க போகிறாரு. சரி, இப்போ இந்த படம் வருதே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அஜித் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நீட்டாக இருந்தது. அந்த கேரக்டருக்கு வந்து அந்த எமோஷன்லாம் கொஞ்சம் இருக்கணும், ஒய்ஃப் தொலைச்சிட்டுன்னு சொல்லிட்டு தேடணும், தேடி கண்டுபிடிச்சாரா இல்லையான்றது தான் படத்தோட பிளாட்டு. பிரேக் டவுன் படத்தோட பிளாட்டு தான் ஆல்ரெடி ரிவ்யூ போட்டிருப்பேன். அதான் அதே விஷயத்த ஒரு சாதாரண ஒரு காமன் மேன் மாதிரி தான் நடிச்சிருப்பாரு. 1-2 ஃபைட் சீன்ஸ் தான், 1-2 ஃபைட் சீன்ஸ் தான் அஜித் சாருக்கு இருக்கும். அந்த 1-2 ஃபைட் சீனும் நல்லாவே கேரி பண்ணி சூப்பராக நடிச்சிருந்தார் அஜித் சார், வந்து குறை சொல்ல மாட்டேன். Trisha வோட கேரக்டர் ஓரளவுக்கு நீட்டாக இருந்தது. ஆரவ், அர்ஜுன் அவங்களோட கேரக்டர் ஓகே. ரஜினா கேசன்ட்ராவோட கேரக்டரும் ஓரளவுக்கு ஓகேவாக இருந்தது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கான பில்டப் எதுவும் இல்லாத மாதிரி அந்த கேரக்டரால பிளெண்ட் பண்ணி தான் எழுதியிருந்தார். அந்த கேரக்டர் ஆர்க் வந்து இப்போ பிரேக் டவுனில் கூட அந்த கேரக்டர் ஆர்க் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பிரேக் டவுனை பொறுத்த வரையும் ஒரு நார்மலான ஆளு ஒய்ஃப் தொலைச்சிட்டா கண்டுபிடிச்சான், அவ்வளோதான் இருக்கும். இதில் வந்து ஹீரோக்கு ஒரு கேரக்டராக இருக்குது, வில்லனுக்கு ஒரு கேரக்டராக இருக்குன்னு சொல்லிட்டு வச்சது கொஞ்சம் யூனிக்காக இருந்தது. அதை நான் கொஞ்சம் பாராட்டோம். ஏன்னா ஒரு ரீமேக் பண்ணுறோன்னா அது அப்படியே டிப்பி காப்பி எடுத்தீங்கன்னா நல்லா இருக்காது, அதே சமயம் மாத்திரன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிண்டி வச்சாலும் நல்லா இருக்காது. அது வந்து கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ண மாதிரி எனக்கு இருந்துச்சு அந்த விஷயத்த. ரொம்ப ஆஹா ஓஹோன்னு, ஏன்னா எந்த படமே ஆஹா ஓஹோ படம் கிடையாது பிரேக் டவுன் படமே. இந்த ஆஹா ஓஹோ ரீமேக்கில் அந்த டீசெண்டான ரீமேக்கோட டீசெண்டான வெர்ஷன் தான் Vidaamuyarchi. தமிழில் பார்க்கும்போது ஓகே, தமிழில் வந்து ஒரு நல்ல ஒரு ரீமேக்காகவே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு Maghizh Thirumeni. அப்புறம் மேக்கிங், சினிமோட்டோகிராஃபி இதெல்லாம் சொல்லணும்னா இதுவும் வந்து ஓரளவுக்கு நீட்டாக பண்ணியிருந்தாங்க. இதுலேயும் பெருசாக எந்த ஒரு குறையும் இல்லை. அப்புறம் என்னென்னா இந்த படத்தில் பெரிய ஹை பாயிண்ட் இருக்கும், விசில் அடிக்கலாம் கத்தலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காதீங்க. ரெண்டே ரெண்டு ஃபைட் சீன் தான் ஒன்று. அந்த காரப்ப ப்ரீ கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட்டு, கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட்டு, மொத்தமே 3 ஃபைட்டு தான் இருக்கும் அஜித் சாருக்கு. இந்த 3 ஃபைட்டுமே கொரியோ வந்து நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க, ஓரளவுக்கு நீட்டாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு ஓகேவான ஸ்க்ரீன் பிளேல போவோம். இந்த லவ் ட்ராக்லாம் நிறைய பேருக்கு செட் ஆகுமோன்னு சொல்லிட்டு தெரியல, எனக்கு ஓகேவாக இருந்துச்சு. இதுவும் பெருசாக கிரிஞ்சாக ஃபீல் ஆகலை. ஓகே, அது முடிஞ்சு இந்த திரும்பி இந்த பிரேக் டவுனோட பிளாட் இருக்கும்ல, இங்கே வரும்போது நிறைய பேருக்கு லேக் ஃபீல் ஆகணும். ஏன்னா பிரேக் டவுன்லேயே லேக் இருக்கும் அங்கே ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர். அப்புறமா அந்த ரிவர் சீனுக்கு பதிலாக இங்கே வேற ஒரு சீன் இருக்கும், அங்கே தான் இங்கே இன்டர்வல் பிளாக் கொடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இன்டர்வல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் தான் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சுவாரஸ்யமாக போகும். என்ன கேட்டிங்கன்னா பிரேக் டவுன்லேயே கொஞ்சம் லேக் இருக்கிறதுனால இதுலேயும் அந்த லேக் இருக்கிறதுல நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த லேகோட தான் சொல்லி ஆகணும் அந்த கதையை. லேக் இல்லாமல் சொன்னீங்கன்னா நல்லா இருக்காது, அது ஒரு பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதான் இப்போ இந்த கேரக்டராக இருக்குது பார்த்தீங்கன்னா, Trisha க்கும் இவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். லைக் இது சொல்லாமான்னு சொல்லிட்டு தெரியல, நான் ஸ்பாயில் பண்ணல. லைக் என்னென்னா இவங்க பிரியிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் Trisha வும் இவரும் அஜித்தும். அதனால இவங்க வந்து வேற ஒருத்தவங்களோட அஃபேரில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். Trisha வந்து அது வந்தீங்கன்னா ஒரு ரியல் லைஃப், ஒரு அப்கமிங் ஹீரோவோட லைஃப்லேருந்து இன்ஸ்பயர் பண்ண மாதிரி எனக்கு இருந்துச்சு. மகிழ் மேபி இன்ஸ்பயர் பண்ணியிருப்பாரோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். எனக்கு ஒரு டவுட் இருக்குது, அவ்வளோதான். அது நான் யார், எந்த ஆக்டரு, அவங்களோட பர்சனல்குள்ளலாம் நான் போக விரும்பல. ஸோ எனக்கு ஒரு சின்னதாக ஒரு பொறி தட்டுச்சு தேட்டரில் பார்க்கும்போது. ஸோ அதான் அந்த லாஸ்ட்டும் செகண்ட் ஹாஃப்லும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க படத்தை. அனிருத்தோட பிஜிஎம் சாங்ஸும் ஓரளவுக்கு நீட்டாக போட்டு கொடுத்துருந்தாரு. கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு ப்ரீ கிளைமேக்ஸில் வந்து ஒரு ஃபைட் வரும், அது மட்டும் கொஞ்சம் தேவையில்லையோன்னு தோணுது. ஒரு தேவையில்லாத ஒரு ரெண்டு கேரக்டர் வந்து சம்மந்தமே இல்லாமல் உள்ள வந்து அடி வாங்கிட்டு போவோம் அஜித் கிட்ட, அது தேவையில்லை. ஆனால் ஆரவ் கேரக்டர், அர்ஜுன் கேரக்டர், ரஜினா கேரக்டர்லாம் முக்கியம்தான். இந்த ப்ரீ கிளைமேக்ஸ் அப்போ ஒரு ரெண்டு கேரக்டர் வந்து அடி வாங்கிட்டு போவோம், அந்த கேரக்டர் மட்டும் அவாய்ட் பண்ணியிருக்கலாமோ, அப்படியே வேற மாதிரி இந்த சீனை ஸ்டேஜ் பண்ணி வேற மாதிரி கொண்டு போயிருக்கலாமோன்றதான் எனக்கு தோணுச்சு. அது ஏன் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. அந்த கார் சீன் நிஜமாலே நல்லா இருந்துச்சு, இந்த விஷுவலாகவே நல்லாவே காமிச்சிருந்தாங்க சினிமோட்டோகிராஃபியில். இந்த ஆல்ரெடி நீங்கள் மேக்கிங்லேயே பார்த்துருப்பீங்க, அஜித் சார் வந்து கவுத்து விடுவார் காரை ஆரோ வச்சுட்டு, அந்த சீனை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த பத்தி கிச்சு சாங் வந்து வரும், கிளைமேக்ஸ் கிட்ட வரும்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் ஓரளவுக்கு நல்லாவே போட்டு கொடுத்துருந்தார் அனிருத். ஓகே, பிஜிஎம்மாவும் ஓகே தான். வேற என்ன சொல்கிறது, இந்த பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஒரு ரீமேக். நீங்கள் இது பிரேக் டவுன் பார்க்கலன்னா உங்களுக்கு வந்து பிடிக்கலாம், இன்னும் நல்லாவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் வச்சிங்கன்னா கொஞ்சம் அடி வாங்கும். எதுவுமே இல்லாமல் நான் Vidaamuyarchi மட்டும் பார்க்க போகிறேன்னு இருந்தீங்கன்னா அந்த படம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எப்படி வேணாலும் டிபெண்ட்ஸ் அப்பான் your taste. என்ன கேட்டிங்கன்னா ஒரு டீசென்ட் வாட்ச் போகலாம், பொழுது போகலன்னா ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து இந்த படம் போய் தேட்டரில் பார்க்கலாம், உங்களுக்கு ஒர்க் ஆகும். அஜித் ஃபேன்ஸுக்கு படமே இல்லை ரொம்ப நாள் அஜித் கிட்டேருந்து இது ஒரு படம் வந்திருக்கு, ஒரு ட்ரீட்டாகவே வச்சு கொண்டாடுவாங்க. கடவுளே அஜித்தேன்னு இன்னைக்கு பூரா கத்திக்கிட்டு இந்த சவடிக்கா பாட்டுக்கெலாம் ட்ரெஸ் ஆகுத்துட்டாங்க, ட்ரெஸ் ஆகுதுரியே முன்னாடி ஆடுறாங்க. அந்த கண்கூடா காட்சிலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் இன்னைக்கு. சரி ஓகே, அவ்வளோதான் இந்த படத்தோட ரிவ்யூ, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.